Pudukottai அருகே வடசாரிப்பட்டி மற்றும் பத்து கிராமத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் தமிழக அரசுக்கு எதிராக போர்க்கொடி. புதுக்கோட்டை அருகே புதுக்கோட்டை trichy சாலையில் வடசாரிப்பட்டி என்ற கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தின் அருகே சுமார் பத்து ஏக்கர் நிலம் காலியாக உள்ளது. பத்து கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் அந்த காலியான இடத்தில் தங்களுக்கு தேவையான மருத்துவமனை, பள்ளிக்கூடம், சமுதாய கூடம், கலையரங்கம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் மனு அனுப்பியுள்ளனர். அந்த இடத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்காக அமைச்சர் விஜயபாஸ்கர், வீட்டு வசதித்துறை தலைவர் வைரமுத்து ஆகியோர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக அப்பகுதி மக்களுக்கு தெரியவந்தது. அந்த இடத்தில் பணிகள் தொடங்குவதற்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பணிகள் தொடங்கியவுடன் அப்பகுதியைச் சேர்ந்த பத்து கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் சம்பவ இடத்தில் விரைந்து வந்து சம்பவ இடத்தில் அரசு வீட்டு குடியிருப்பு கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் தங்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்றும் சம்பவ இடத்தில் குவிந்தனர். சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் விரைந்தனர். விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
இது பூராமே அதுக்காண்டி உள்ள இடம் தான். மேடு தர அப்படின்னு வந்து இருக்க வேண்டியது, போக வேண்டியது வேற. அதனால ஒண்ணும்.